அம்மா இங்க வந்து 12 சட்டி சத்தவுடையதா ஆஹா நீங்க இருக்கணும் நிக்கிறது என்னம்மா நார் ஆ யாரும் அப்படி தேவரா ஆ நீதான ஐயா டைமிலையட்ட அங்கால தேவதை ஆ اصلا இடுவுல செய்துது நேனு ஆ நீ என்னாேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேேே இது சம்பாரும்ல நீ என்னம்மா ஆ நான் நான் இன்னும் வரதே கூடாது ஆ நீனா ஆ உங்களுக்கு என்னamani ஆ என்னம்மா ஆ நீ கோட அப்பனம்மா ஓம்மா

రికార్డ్ చేసుకోవడానికి రికార్డ్ చేసుకో వీడియో అంటది சமுத்திரம்

சமுத்திரம் ಸಂತೋಷ್ ನಾವು <wahda> <language> எம்னவராஜுமே